ஜெயிச்சிருவேன்னு சொன்னால் இந்த உலகம் நம்பாது. ஜெயிச்சு காட்டு, அப்போ தான் இந்த உலகம் மதிக்கும். கனா படத்தில் சிவகார்த்திகேயன் சொல்கிற டைலாகை லைஃப்பில் நிறையாவே கேட்டிருக்கேங்க. ஆக்சுவலி நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ ரொம்ப பேசுகிற பாலா, ஸோ உன்னோட எஃபர்ட்டை காட்டு, உன்னோட வெற்றியை காட்டு, show your success and effort, then only people can become respect you அப்படின்வாங்க. எனக்கு புரியலை, நான் ஒரு யூடியூபர்ரா, பேசாமல் எப்படி? அதில் சில விஷயங்கள் வரும். இப்படிலாம் நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறவங்கள வந்து நம்ம கண்டென்ட் ஆக்கி ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா அவங்க ஹர்ட் ஆகுமா, அவங்களுக்கு அவமானமாக ஃபீல் பண்ணோம். அப்போ ஒருத்தர் அவமானப்படுத்துறது மட்டும் தப்பு இல்லையா? அதாவது அவமானப்படுத்துகிறவங்களுக்கு அவமானமாக இருக்குமா, அவமானப்படுத்திட்டீங்களே அப்படின்னு அவமானப்பட்டவர் அவமானப்பட்டதை ட்ரோல் பண்ணும்போது நீங்களே சொல்லுங்க, ஒருத்தரை அவமானப்படுத்துறது சரியா தப்பா? இல்லை அவமானப்பட்டவர் தன்னை அவமானப்படுத்தினவங்களை அவமானப்படுத்திட்டீங்கன்னு அது தப்புன்னு சொல்றது சரியா தப்பா? இல்லை அதை ட்ரோல் பண்ணுறது சரியா தப்பா? நீங்களே சொல்லுங்களேன்.
டைகர் கா ஹுக்கும்.